ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எண்பத்தோரு தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா மூன்று மாநில தேர்தல், மற்ற நேரத்தில் வந்தால் கூட முக்கியத்துவம் இல்லை. மூன்று மாநில தேர்தலுங்கும் போது மோடி மைனாரிட்டியாக இருக்கும்போது வரக்கூடிய தேர்தல். மகாராஷ்டிரா பெருசாக நம்பிக்கை இல்லை. ஹரியானாவும் அந்த அந்த வீராங்கனை மேட்டரில் இருக்கிற இமேஜ் மொத்தமாக போச்சு. ஒரே ஒரு மாநிலம் ஜார்க்கண்டு தான். ஏன்னா போன தடவை கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துருக்கு. ஏன்னா போன தடவை மகாராஷ்டிராவில் பெருமாடு பெருமளவுக்கு தோல்வி. ஹரியானாவில் ஏற்கனவே இருந்த பத்தில் அஞ்சு போய் அஞ்சு தான் ஜெயித்தாங்க. ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, எட்டு ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் ரெண்டு, இந்த ஜேஎம்எம் மூணு, இன்னொரு கட்சி ஒன்று, மொத்தம் பதினாலு தொகுதி எம்பியில். அதனால் அது வந்து எட்டு தொகுதிகளுங்கும் போது ஒரு பெரிய நம்பிக்கை ஜார்க்கண்டில். இப்படிப்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு தொகுதி வந்து ஜார்க்கண்டில். போன தடவை பார்த்தீங்கன்னா ஜேஎம்எம் ஒரு முப்பது இருக்குது. இன்னும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஜேஎம்எம்மும் காங்கிரஸ் கூட்டணி அங்கே ஆட்சியில் இருந்தது, ஆட்சியில் இருக்குது. bjp எதிர்கட்சியாக இருக்குது. அதாவது ஜார்க்கண்ட் வந்து வாஜ்பாய் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அப்போ மராண்டியா அவர் தான் முத முதல்ல bjp தலைவர், அவர் தான் பதவி ஏற்கிறார். ஏன்னா பீகார்லேருந்து பிரிஞ்சதுனால அதுக்கு வந்து கொஞ்சம் bjp சப்போர்ட் அதிகம். பிஜேபியும் இவங்களும் மாறி மாறி தான் வராங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இது வரைக்கும் இருந்ததில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கட்சி கூட்டணி வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலி வருது. என்ன நடக்குது? அதாவது என்ன நினச்சாங்கன்னா ஜார்க்கண்டில் மோடி ஒரு கணக்கு போடுவார்ல, hemantsoren ஐ உள்ள தூக்கி வைக்கலான்னு பார்த்தாங்க, வெளியில் வந்துட்டார். இப்போ அவரை வந்து டேக்கிள் பண்ணணும். அங்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இன்றைக்கி வந்து இருபத்தோரு மாவட்டங்கள் எங்கே நம்ம ஜார்க்கண்டில். அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ரெண்டு சதவீதம் வந்து பழங்குடியினருக்கான தொகுதி. இருபத்தெட்டு தொகுதி இருபத்தெட்டு தொகுதியில் வந்து பழங்குடியினர் தான் டிசைட் பண்ணணும் எண்பத்தோரு தொகுதிகளில். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இருபத்தாறு புள்ளி பன்னெண்டு சதவீத மக்கள் பழங்குடியின மக்கள் இருக்காங்க. போன தடவை நடந்த தேர்தலில், இது இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்தலில் bjp அங்கே ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களிடையே ஒரு பெரிய பண விளையாட்டு ஏகப்பட்ட விஷயம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. hemantsoren சிறையில் இருக்கார். சாம்பல் சோரன்கிற வலிமை இல்லாத தலைவர் இருந்தார், அவர் பிரபலமான தலைவர் இல்லை. அப்போ நடந்த தேர்தலில் எம்பியில் bjp எட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் வேற மாதிரி இருக்குது. என்ன நிலவரம்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கட்சி bjp எதிர்த்து இன்னைக்கு தனியாக நிற்கிறாங்க. சரி, அந்த பத்து கட்சி யாரு? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் நவநிர்மாண் மகாசபா அப்படிங்கிற பேரில் அவங்க உருவாகுறாங்க.
இதுக்கு யார் தலைவர்? ஜார்க்கண்ட் மக்கள் கட்சி இதுக்கு வந்து தலைமையாக இருக்குது. ஜார்க்கண்ட் மக்கள் கட்சி வந்து அதோட சேர்ந்து ராஷ்டிரியா இன்னும் ரெண்டு மூணு கட்சி சேர்ந்து இப்போ பண்ணுறாங்க. அதோட சேர்ந்து ஒரு ஏழு கட்சி சேர்ந்துருச்சு, மொத்தம் பத்து கட்சி. இதில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா சிங் மிஸ்ரா. அவர் யாருன்னா அவர் தான் ஜார்க்கண்ட் மக்கள் கட்சியோடைய தலைவர். சூர்யா சிங் மிஸ்ரா அங்கே எல்லாராலையும் பாப்புலரான ஃபிகர் தான். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மராண்டி. இப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்ததுனால பிஜேபிக்கு என்ன டஃப்னா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மிக மிக முக்கியமான bjp தலைவர் ஒருத்தர் போய் நிதிஷ்குமார்கிட்ட சேர்ந்தார். அப்போ நிதிஷ்குமார்கிட்ட அவர் போனதுனால இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி. ஏன்னா மோடியை எதிர்த்து அவர் வந்து மோடி தான் சஸ்பெண்ட் பண்ணார் அவரை. அவர் நேராக என்ன பண்ணிட்டார், நிதிஷ்குமார்கிட்ட போய் சேர்ந்துட்டார். இப்போ நிதிஷ்குமார் எட்டு சீட்டு கேட்குறாரு, நம்மளே செய்தி போட்டிருந்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழங்குடியினர் ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்களை இப்போ hemantsoren வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர்கள் கை ஓங்கி இருக்குது. யாரு? காங்கிரஸ் கூட்டணியோட கை. போன தடவை பார்த்தீங்கன்னா hemantsoren பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. எதிர்த்து போட்டியிட்டவர் வெறும் நாற்பத்தேழு சதவீதம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது சதவீத வாக்குகள்ல ஜெயிக்கிறார். எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா பஹ்ரை தொகுதி. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து ஹேமந்த் சோரனுக்கான ஒரு அனுதாபம் இருக்குது. அதே மாதிரி ஒரு நெட்வொர்க் வேணும் எப்பயுமே. இப்போ செந்தில் பாலாஜி ஏன் வெளியில கொண்டு வரணும்னு திமுக நினைக்கிறாங்க. அவர் வந்தால் கொஞ்சம் அவரே வெளியில இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நெட்வொர்க் பண்ணுவார், நம்ம ஈரோட்டில் பண்ண மாதிரி. அதே மாதிரி இப்போ hemantsoren வந்ததுனால அவர் நெட்வொர்க் பயங்கரமாக போடுவார். இந்த பத்து பேர் கட்சி கூட்டணி கூட பிஜேபியோட வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தான் இது தந்திரமாக hemantsoren செஞ்ச டார்கெட் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த பத்து பேர் நிற்கிறதுனா என்னன்னா இவங்க எல்லாம் பிரிக்க போகிறது யாருன்னா bjp ஓட்டை தான். ஏன்னா இந்த ரெண்டு பேர் சொன்ன பார்த்தீங்களா, இந்த சூர்யா சிங் அவர் ஒருத்தர், இன்னொன்று கிருஷ்ணா மராண்டி, இந்த ரெண்டு பேரும் அவங்களுடைய ஹோம் டவுன் பார்த்தீங்கன்னா bjp நின்ன தொகுதி. எப்பயுமே சொந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்கும். இப்போ வேச்சி சண்முகத்துக்கு வந்து வேலூரில், டிடிவி தினகரனுக்கு வந்து தேனி, ஓபிஎஸ்க்கு இந்த முக்குளத்தூர் ஏரியா, எடப்பாடிக்கு இந்த பக்கம். அது மாதிரி இந்த சூர்யா சிங் அப்படிங்கிறவரை வந்து கரெக்டாக பேசி பத்து பேர் அரேஞ்ச் பண்ணி மொத்தமாக எப்படி சொல்கிறதுனா, ஜெயலலிதா அம்மா வந்து திமுக வந்துடக்கூடாதுன்னு மக்கள் நல கூட்டணி பண்ணாங்கல்ல, அதே மாதிரி தான் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்கன்னா விரும்புகிறாங்க. ஆனால் என்ன சிக்கலாக போச்சுன்னா bjp பண்ண ரொம்ப மோசமான செயல்பாடுகளால் மக்கள் கோபத்தில் இருக்காங்க. ஹேமந்த் சோரனை உள்ள தூக்கி போட்டது. பழங்குடியின மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பழங்குடியின மக்களின் பிரதிநிதியாக விளங்கக்கூடிய ஹேமந்த் சோரனை நீங்கள் உள்ள தூக்கி போட்டது அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அவங்க மனைவியும் வந்துட்டாங்க கல்பனா. இதுதான் பிஜேபிக்கு இப்போ சிக்கல். சரி, bjp ஹேமந்த் சோரனை டார்கெட் பண்ணலான்னு பார்த்தா நடுவில் வந்து பாஞ்சு வராங்க இந்த ஜார்க்கண்ட் நவநிர்மாண் மகாசபா. இவங்க என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் எதிர்த்து இவங்க பேசுகிறாங்க. அதாவது bjp hemantsoren திட்டுறாங்க, இந்த பத்து கட்சி கூட்டணி hemantsoren இன்னும் கடுமையாக திட்டுறாங்க. அப்போ என்ன ஆகும், ரெண்டு பேரும் திட்டும் போது ஓட்டு பிரியுது, இவ்வளோதான். மக்கள் நல கூட்டணியும் ஜெயலலிதாமாவை திட்டினாங்க, இது யாரு, திமுகவும் ஜெயலலிதாவை திட்டினாங்க, ஓட்டு பிரிஞ்சுது, அவ்வளோதான் முடிஞ்சுது. இதே கதை தான் அங்கே போயிட்டு இருக்கு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, எண்பத்தோரு தொகுதிகளில் இப்போ இந்த பத்து இந்த பத்து உள்ளே வந்ததுனால பிஜேபிக்கு ஒரு பன்னெண்டு தொகுதிகளில் இவங்க வா வாக்குகளை பிரிக்கிறாங்கன்னு. ஏன்னா அங்கெல்லாம் இருக்கிறதே எண்பத்தோரு தொகுதி. போன தடவை நாற்பத்தி ஏழு தான் ஜெயம் இவங்க நம்ம hemantsoren ஜெயிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு பட்ஜெட்ல ஜார்க்கண்ட் மாநிலம் புறக்கணிக்கப்படுகிறது, பழங்குடியினருக்கான நீதி கிடைக்கல அப்படின்னு ஒரு பெரிய குறை இருக்குது. மணிப்பூர் விஷயம் எல்லா விஷயம் பூதாகரம் ஆயிட்டு இருக்கு. போன தடவை ஏன் இது எடுபடலைன்னு நீங்க கேட்கலாம். போன தடவை என்னன்னா வழி நடத்தக்கூடிய hemantsoren இல்லை. ஏன்னா ஒரு மக்கள் தலைவர் hemantsoren போய் நிற்கிறது எப்படி இருக்கு, சாமல் சோரன் நிற்கிறது எப்படி இருக்கு? அதனால போன தடவை எடுபடலை. இந்த தடவை அதுவும் இல்லாமல் இந்த பட்ஜெட் கிட்ஜெட்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ நடந்த விஷயத்தை பார்க்கும்போது இன்னைக்கு பழங்குடியினர் இருக்க ஏரியாவில் வேகமாக இன்னைக்கு இன்னைக்கு வந்து hemantsoren வளர்ந்துட்டார். என்ன இன்னும் பிஜேபிக்கு ஒரு சிக்கல்னா அங்கே ஆர்ஜேடி அதாவது லாலு பிரசாத் யாதவ் சீட்டு கேட்கல, இந்தியா கூட்டணியில் இருக்காரு. ஆனால் நிதிஷ்குமார் என்ன பண்ணிட்டாரு, இப்போவே எட்டு சீட்டு கேட்குறாரு. எட்டு சீட்டு கே அதுவும் எட்டு சீட்டு எப்படி கேட்குறாருன்னா, மோடி யாரை விரட்டி விட்டாரோ அவரை கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, இவரை வச்சு நான் பண்ணுறேன். ஏற்கனவே அவர் யாருன்னா மதுகோடா இருக்காருல்ல, மதுகோடாங்கிறவர் முதல்வர், ஜார்க்கண்ட் முதல்வர். அவர் நிலக்கரி சுரங்கத்துலலாம் நம்ம நிறைய மாட்டினார். அதை ஊழலை வெளிக்கொண்டு வருவதே இந்த அவர் தான். இந்த மோடிக்கு எதிராக இப்போ மோ கட்சி விட்டு விரட்டினாங்கல்ல பிஜேபியிலேருந்து அவர் தான். இன்னும் குறிப்பாக லாலு பிரசாத் யாதவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததே அவர் தான். அவரை வந்து இப்போ நிதிஷ்குமார் கேப்சர் பண்ணிட்டார். இப்போ நிதிஷ்குமார் கேப்சர் பண்ணி அவர் என்ன சொல்றாரு, எட்டு சீட்டு வேணுங்கிறாரு. ஏற்கனவே bjp தனியாக நின்னாலே ஜெயிக்க முடியாது. நிதிஷ்குமாருக்கு ஆதரவே இல்லை. அவரை கூட்டு வந்து நின்னா எக்ஸ்ட்ரா லக்கேஜ். அவர் எட்டு சீட்டு கேட்குறாரு, நாலு சீட்டாவது கொடுக்கணும். அந்த நாளும் போச்சா? அது இல்லை இந்த கூட்டணியை பத்து கட்சி கூட்டணியை வந்து ஓட்டை பிரிக்கிறாங்களா பன்னெண்டு தொகுதியில், பன்னெண்டு ஆறும் பதினெட்டு தொகுதி இப்போவே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜார்க்கண்டில் இந்த பத்து கட்சி வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் bjp தான் கட்சியை உடைச்சி புது கட்சியை உருவாக்கும். இன்னைக்கு hemantsoren சூப்பராக பண்ணி இன்னைக்கு இந்தியா கூட்டணி வெற்றிக்கு பெறக்கூடிய நிலைமையில் இருக்குன்னு தான் அங்கிருந்து வந்த கருத்து கணிப்புகள் சொல்லுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.